மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கோசம் ரொம்ப மாத்திரை சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஜுரத்தில் இருந்து நல்லா வெளியே வந்துக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நண்டு கிரேவி இல்லை நண்டு ரசமாவது செஞ்சு பசங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு வேட்டாட வந்திருக்கேன். நண்டு வேட்டை தான். வீடியோ பாருங்கள், மறக்காமல் வில்லேஜ் ட்ரிங்க்மேனு நம்ம குழந்தைங்களுக்கும் லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுறேங்க. நண்டு வேட்டை எப்படி ஆட போகிறோன்னு நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்கள்.
நண்டு வெளியே போகுது.
நினைச்சு பாரா சொல்றேன். டேய் தலை நினைச்சு பாத்து.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே பாம்பு கூட இருக்கும், எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா கல் ரோடு, பார்த்தீங்கன்னா கல் வேலை தான் இது. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிடிச்சி காமிக்கிறேன் நண்டை.
ஏய் புஷா செத்து வா. ஏய் கை விட முதல்ல.
இந்த பாருங்க, இப்போ நாங்கள் ஒரு நண்டு வலையிலேருந்து பிடிச்சிட்டோம்.
கை கட்டிச்சியா பாய்க்கா?
இந்த பைட்டில் எத்தனை போட்டுடுறோம்.
ஏய்
ஏ வா வா,
கையை கட்டிச்சியா?
ஏய் பாய் பாய் பாய்.
பேசா
பார்த்தீங்கன்னா
வெற்றிகரமான ஒரு நண்டு
சூப்பரான நண்டு. பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, நம்ம பசங்களை சேர்ந்தானுங்க, நம்மளா கூட பயங்கரமாக பிடிச்சிக்கிறானுங்க. இன்னைக்கு எப்படி ஒரு நண்டு ஒரு கிரேவி செஞ்சிட போகிறோம்.
நீ வேஸ்ட் இத பாருங்க.
வேஸ்ட் இல்லை, பிடிக்கணும், ஏரியா பார்த்தா முடிக்கணும். போட
ஏரியா பார்த்து ஒரே கடி கட்டி துண்டு கைய துண்டா. இல்ல இங்க வந்து அவளு இது
அவள்தான், அது ஒன்றும் இல்லை.
மக்களே, நம்ம பசங்க இப்போ சுறுசுறுப்பாக இருக்கிறானுங்க, நண்டு பிடிக்கும். இப்போ வாங்க பைக்கில் போட்டுக்கலாம்.
ஆள் பேசுறான்டா திறமையா. இது இப்படி இதை எடுத்துன்னு வரேன்.
மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் 5 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே 5 நண்டு 6 நண்டு பிடிச்சிட்டாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம். அதனால் இன்னொரு நண்டு பிடிக்கிறானுங்க பசங்க, அதை பிடிக்கிறாங்க. வாங்க போய் பிடிக்கலாம். பிடிச்சி அழிச்சி அழி அழி அழி
காமிட்டா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க கலரு. எந்த ஆடி இந்த கார்த்திகை மாதத்தில் தான் இந்த நண்டுலாம் நம்ம வந்து கேரட்டை சாப்பிட வர்றது. பயங்கரமாக ஒரு காற்றுக்கு அடித்தாலும் ஜுரத்துக்கு ஒரு மூலிகை மாதிரி இது ஒரு பொருள். மாத்திரை சாப்பிட்டாலும் ஒன்றும் கேட்க மாட்டேது. இது சளி பிடிச்சின்னு குழந்தைங்களை அமல் பண்ணுது. இது பார்த்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஜுரங்கிறதெல்லாம் போயிடும். பாருங்கள் எந்த லெவலில் இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு 20 நண்டு இருந்தால் நம்ம பயங்கரமாக சாப்பிட்லாம், ஒரு குடும்பமே சாப்பிடலாம். இல்லை.
அல்ஸ் அல்ஸ்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன நண்டு பாருங்க, இது ரசத்துக்கு நம்ம யூஸாக பண்ணலாம். இடித்து மிக்சி போட்டு நல்லா பயங்கரமாக பண்ணலாம். அது பாருங்க, அது மீடியமான சைஸு, அதில் பெரிய சைஸு. கண்டிப்பாக இன்றைக்கி வேட்டை ஆடிடலான்னு நினைக்கிறேன்.
கண்ணை இது ஒரு
ஏய் ஏய், கிதுப்பா கிதுப்பா கிதுப்பா, நண்டு கிதுப்பா, நண்டு கிதுப்பா, பெண் நண்டு கிதுப்பா.
எத்தனை நண்டு கண்ணா ரெண்டு.
ஏடே எடுப்படா
ஏய், இது கபாடி ஈத்து வச்சு நான் தொடு பிடிச்சி மரப்பாரு பவர மாட்டேன்.
பெண்ணு.
கையை கடிச்சு ரெண்டா வந்து
நிறைய நண்டு பிடிச்சிது.
ரெண்டு நண்டு ஒண்ணுடா.
கல்யாணம் பண்ணணும்.
அந்த பெரிய கடை லாஸ்ட்டு
புறா இதான்.
ஏறானா எப்படி பண்ணுறான் மரம் இருக்கு.
நான் பிடிக்கிறேன்.
பெரிய வேலைக்கு பாருங்கப்பா.
ஏய், அவன் பிடிக்கிறான்,
இதான் கலாஞ்சாடி இருக்காதுன்னு.
ஏய், அங்கே தான் இருக்கான்.
போடு போடு போடு.
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நண்டு பிடிச்சிருப்போம். இந்த வலையெல்லாம் கை விட்டு பிடிக்கிறோம்.
பெரிய வேலை பாருங்க.
நண்டு கிரேவி செஞ்சு சாப்பாடு செஞ்சு சளிக்கு அருமையாக இருக்கும். மூலிகை மாதிரியே இது ஒரு நண்டு. அந்த நண்டு இப்போது நம்ம கிரேவி செஞ்சு சோறு செஞ்சு அதில் குழம்பு ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட போகிறோங்க. இன்றைக்கி ஒரு பிடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீ தானே நான் அவனை கூப்பிட்டேன். ஏய், நீங்க போய் தேடுங்கடா, ஒரு பக்கம் போங்கடா. ஏய் ஏய்.
பைத்தியம் நண்டு வாரி தள்ளந்து கூட தெரியல, கையில வாரி சொல்லிட்டு உள்ள போய் கை விடுது.
ஏய், புஷ்டா இருப்பா ரெடி.
ஏய் இந்தப்பா பாப்பா, சேத்துல வரலப்பா.
பிராண்டடா உண்டு.
இது மாதிரி பாருங்கடா, நான் ஷாவில். ஏப்பா ஓ மக்களே பாருங்க, எந்த அளவுக்கு இது பாருங்க. நண்டு பாருங்க, செம்ம சைஸு. ஆனால் பார்த்தா சேரியாக இருக்கு, செம்ம சைஸு பாருங்க. பல்ல பாருங்க, கை கட்சியாக என்ன ஆகும் தெரியாது, கரணையாக ஓடிப்படுது பாருங்க. பயங்கரமாக இருக்குது இல்லை பாருங்க. அழிச்சு காமிச்சாலும் அப்புறமா வீடியோவில் பாருங்க பயங்கரமாக. பட் இது
மக்களே பார்த்தீங்கன்னா 50 நண்டு பிடிச்சிட்டு இருப்போம். இப்போது பிடிச்சினே இருக்கிறோம். கைவித்துக்கு தான் இப்போது லேட் ஆகும் போல், அதனால் போட்டுக்கலாம். கடிக்குது மக்களே, கொடுக்கலாம் மாமா விஷம் வச்சுக்குது மக்களே.
வேணாங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நண்டு பிடிச்சிட்டோம். மழை வரா மாதிரி இருக்குது. இப்போ மழை டைமுக்கு அதுக்கும் சூடாக நண்டு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ஏய் உடச்சிக்கலாம், சூப்புலாம் போய் உடச்சி பார்த்தா இங்கே போங்க.
சரி ஓட்டுனார் நான்.
மொத்த காலம் போடுறாங்க. டேய்
நான் புடுவேன்.
இப்படி வைக்கிறாயோ?
நான் பிடிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு 50 நண்டு பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி மாரி செய்ய போகிறோம். டைம் இல்லை வேறு. பார்த்தீங்கன்னா வீடியோ மட்டும் பாருங்கள். அதை பாருங்கள் எவ்வளோ நண்டுக்கு எவ்வளோ வந்து இருக்குது பாருங்கள். இதுமாரி சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். இதனோட மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம கிரேவி மாரி செஞ்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சம் ஜுரங்கிற இருந்தாலும் நல்லா ஒரு ஜுரம் அடித்தாலும் மாத்திரையை விட இது ரொம்ப ஒரு ஊசிக்கு கூட ரொம்ப பவரானது இது நண்டு. இப்போ ஜுரத்துக்கு கூட நல்லா கேட்கும். பார்த்தீங்கன்னா சுத்தமாக தான் கல் மண் எல்லாமே இருக்கும். நாய் வரது வரது. நம்ம கவுச்சி அடிக்கிறதுக்கோசம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போதுமான அளவு மஞ்சத்தூள். சும்மா லைட்டாக கவுச்சி போகிறதுக்கோசம்.
தண்ணி மட்டும் எடுத்து
தண்ணி ஏற்றிட்டா நண்டு கிரேவி செய்ய பியூரான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் சிறிது அளவு கடுகு சேர்த்துக்கலாம். நறுக்கின வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
சித்தப்பா
பட்டுன்னு வேலை ஒன்றுன்னா உப்பு போட்டோம்னா டக்குன்னு வேலை. ஒரு 100 கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம். நறுக்கின பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி பூண்டு நல்லா வதங்கி விட்டுது. உப்பு போட்டோன்னு உடனே சட்டுன்னு பாருங்கள் எந்த லெவலில் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். அடுப்பாக இப்போ ஜோராக எரியுது. நல்லா சட்டு வேலை ஆகிடுன்னு நினைக்கிறேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது ஆகி போச்சு. அந்த வெங்காயம் தக்காளி பூண்டு வேறு லெவலில் இதுவாகி போச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நண்டு போட்டுக்கலாம்.
கலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த எல்லாமே பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது கிரேவி. Super colour. Pepper தூள் லைட்டாக போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள். தண்ணி போய்த்தமோ பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நண்டு மசாலா போட்டுக்கலாம். நம்மளே தயாரித்த மசாலா. சில்லி பவுட்ரு. ஏ அன்னைக்கு புளி ஊற்றண்டி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நிறுத்து, அவங்க சாப்பிடுவாங்க தனியா.
கழிச்சு கொட்டு தானே, கழிச்சு கொட்டி விடு,
நிற்காதா? கொஞ்சம் நிறுத்து.
சூடாக இருக்கும்.
அப்படியே வெய்யி.
பேஸ் வாய்ஸ் போடு.
நண்டு கிரேவி பார்த்தீங்கன்னா பயங்கரமான சாப்பாடு, சூடான சாப்பாடு, நல்லா ஜுரத்துக்கு நல்லா இருக்கும்.
குழம்பே
பயங்கரமாக நம்ம பசங்க ஒரு சோறுத்து கூட விட மாட்டானுன்னு நினைக்கிறேன்.
வாசனை தூக்குதே.
வாசனை வேறு பயங்கரமாக தூக்கிங்குது பாருங்கள். கிரேவிக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் பாருங்கள் என்ன லெவலில் இருக்குது. நண்டு கிரேவி தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு, ரொம்ப டைம் எடுத்துட்டோம், ரொம்ப லேட்டு. பசங்க சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்கள். பயங்கரமாக சவுண்டு வருது மொள மொளான்னு, வேறு அவசரப்படுறானுங்க.
ரொம்ப நாள் கழிச்சு அவங்க
தாக்கி
நீ கொஞ்சம் அசது அப்படி.
பார்த்தீங்கன்னா போட்ட நண்டு பயங்கரமான டேஸ்ட்டு, ஜுரம் கூட வராது. பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கு இங்கே பாருங்க.
குழம்பே இல்லைண்ணா.
அதுதான் குழம்பு. சவுண்டு விடுங்கடா முறை முறைன்னு.
அப்புறம் மக்களே, வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
மக்களே, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களா கூட இதேமாதிரி போய் வெளியே போய் உட்காந்துக்கின்னு இந்தமாதிரி நண்டு பிடிச்சி எல்லாம் ஒரு மசாலாலாம் எடுத்து போய் பயங்கரமாக இதுமாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். பயங்கரமாக பாருங்கள்.
அது மொத்தம் வெட்டி வீசிட்டானுங்க.
ஒன்றுட்டானுங்க அஞ்சு மேடி
சரி, இருட்டில் மோசமாக தெரியும்.
புரியுங்கடா.
மக்களே, நண்டு இப்போது நம்ம வயலில் பிடிச்சது செம்ம டேஸ்ட் இருக்குது. எல்லா பசங்களும் கொடுக்கலாம் நல்லா மறக்க மறக்குன்னு கடிக்கிறானுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எங்கள் Village Reality Cooking சொல்லுங்கள்.
மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் போய் நண்டு பிடிச்சின்னு வந்து நண்டு கிரேவி தாங்க செஞ்சோம். வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
இதெல்லாம் போய் நண்டு தேடி தேடி கையில் கச்சி கச்சி எடுத்துட்டு வந்து நண்டு கிரேவி சாப்பிட்றோங்க. நண்டு கிரேவி சூப்பராக இருந்துச்சுங்க.
ஏய் குட்டி ஏத்துனாத.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா புது விதமான முறையில் வயல் நண்டு கிரேவி செஞ்சோம். அதில் போட்ட பெப்பர் தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்ந்து வேறு லெவல் டேஸ்ட்டு. அதில் புது விதமாக நாங்கள் நண்டு மசாலான்னு ஒன்று சேர்த்தோம். அது வேறு லெவல் டேஸ்ட்டு. இதில் பூண்டு எல்லாம் சேர்ந்து வேறு லெவலாக இருந்துச்சுங்க. காட்டாக இருந்துச்சு.
இன்னைக்கு நம்ம ஊர் பசங்களாம் சேர்ந்து வயலில் போய் நண்டு நல்லா ஃபுல்லாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து வேறு லெவலில் சமைச்சி வேறு லெவலில் சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே பாருங்கள், அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
மக்களே, பார்த்தீங்கன்னா புது முறையாக நண்டு கிரேவி செஞ்சுக்கிறோம்.
இதை எடுத்துருவோம் நான் இது.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வயல் வயலாக போய் செஞ்சது சேத்துல போய் தேடி நண்டை பெரிய பெரிய நண்டாக பிடிச்சிட்டு வந்து அதை கைவி குடலாக எடுத்து எல்லாத்தையும் கைவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கைவி என்னது எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு போட்டுக்கின்னு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு மஞ்சாத்தூள் பெப்பர் எல்லாம் காடாக போட்டு பெப்பர்லாம் நிறைய போட்டோம். நம்ம தலைவர் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பெப்பர்லாம் போட்டு குழம்பு இறக்கிட்டுங்க. நல்லா கொச்சு பெருக்கு நண்டு போட்டு அப்படியே கொச்சு பெருக்கு இறக்கிட்டுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இப்போது சோறு போட்டு அது மேலே நல்லா குழம்பு ஊற்றி சாப்பிட்டுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி குக்கிங்கும் வில்லேஜ் ட்ரிங்க் பண்ணணும் தெரியும்.
தனி ஐலாண்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி குக்கிங்கே வந்துட்டேன். நம்ம பசங்களாக கூட சேர்ந்துடலான்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. நண்டு கிரேவி எப்படி செய்யணும்னு உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கேன். எல்லா மக்களும் பாருங்கள், அனைத்து மக்களும். நண்டு எப்படி பிடிச்சேன், கடபரை மம்முட்டி எடுத்து போனேன். பயங்கரமாக முட்டை உள்ளே விட்டு பிடிச்சோம் நண்டை பயங்கரமாக பிடிச்சி எடுத்துன்னு வந்து அதை க்ளீன் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கோசம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதேமாரி ஜுரங்கிற எது இருந்தாலும் நீங்கள் டாக்டர்கிட்டே போக தேவையில்ல. பார்த்தீங்கன்னா இதுமாதிரி நண்டு கிரேவி வச்சு சாப்பிடுங்க, இல்லை ரசம் கூட வச்சு சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம் தான். அது வந்து வாங்கி நம்ம மிளகு சீரகம் பூண்டு அந்த சூப் பண்ணி ஒரு நாளைக்கு வீடியோ போடுறோம் பாருங்கள் மறக்காமல். வயல் நண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பிரசாந்தா
அது ரொம்ப வந்து கஷ்டம். உள்ளே உள்ள கையை விட்டு உள்ளே போக மாட்டேங்குது நம்ம கையே. அதுக்கு தான் கடப்பார ஆயுதம், ஒரு கொம்பு எல்லாம் பக்கெட்டு எல்லாம் வாளி எல்லாத்தையும் எடுத்து போய் தான் பிடிச்சின்னு வந்து இன்றைக்கி சூடாக சாதம் வடித்து போட்டேன். குழந்தைங்க ஜுரங்கிறெல்லாம் எல்லாமே இருக்காது. அனைத்து மக்களுக்கும் பாய், நன்றி.
இந்த கை.